மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டாம் பாவம் ராகு, தன குடும்ப வாக்குஸ்தான ராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாட்டு சனி காலகட்டத்திலே நிறைய கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பெரிய விரிசல், பிரிஞ்சிட்டவங்க.
மகர ராசி
எங்களுக்கு வந்து பாருங்க டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணம் நல்ல ஒரு கணவன் அணைய அமையறதுக்கு வாய்ப்பு உண்டா, மனைவி அமையறது மாதிரி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் தொழில் ஸ்தானத்துல நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கார்.
ஆ ஜாஸ்தி. வாய்ப்பு உண்டா?
நீங்க வேலை செய்றீங்களா, உங்களோட ஹையர் அஃபிஷியல் கிட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டாம் பாவம் ராகு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு, நல்ல திடீர் தன பிராப்தி, நல்ல கையில காசு நடமாட்டம் இருக்குது, காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குமேங்க. நம்ம என்ன பண்ணுவோம், எதிர் வீட்டில் போயிட்டு உங்க வீடு விற்கிற மாதிரி இருந்தால் எனக்கு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றது. இது சொன்னா கூட பரவாயில்லைங்க. இன்னும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வைத்தியம் பண்ணலன்னா இந்த ஆஸ்பத்திரி என்ன விலை அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு அமைப்பு, இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் ஒரு விதத்துல உண்மைதான். பட் பியாண்ட் that நம்மளுக்கு வசதி வாய்ப்பு அந்தஸ்து அதெல்லாமே இருக்கும். ஆனால் குடும்பத்தில் குடும்பஸ்தானத்தில் ராகு அப்படின்போது குடும்பத்தில் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி அப்படின்றது இருக்காது. வீட்டில் நாலு பேர் இருக்கீங்க, நீங்கள் உங்கள் மனைவி ரெண்டு குழந்தைங்க இருக்கீங்க அப்படின்னா ஆளாளுக்கு ஆளாள் வேலையை அவங்கவுங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க, எட்டு பேர் இருக்காங்கன்னா அந்த எட்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பேசிப்பாங்க. ஆனால் மனசு என்ன எதிர்பார்க்கணும், உங்ககிட்ட இருந்து எனக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும், நான் பேசுறதே ஆதாயம் கருதி பேசுகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் பெருசாக வந்து ஒற்றுமை அப்படின்றது மேலோங்காது. ராகுனோட காரகத்துவம் அதிகமாகுது அப்படின்னாலே குடும்பத்தில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயம் அவங்க மற்றவங்களுக்கு வெளியே சொல்ல முடியாத சில விஷயங்கள் செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் எப்படிங்க கவனமாக இருக்கணும்? ரொம்ப சிம்பிளுங்க. பிள்ளைங்க சின்ன வயசு இள வயசு பிள்ளைங்க அப்படின்னு ரொம்ப ஃபோனை ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கவனிப்பு அப்படின்றத வச்சுக்கோங்க. நீ ஏன் ஃபோன் ஹேண்டில் பண்ணுற, நீ ஏன் அந்த பையன்கிட்ட சேட் பண்ணுற, நீ ஏன் இந்த பொண்ணுக்கிட்ட சேட் பண்ணுற, நம்ம குடும்பம் என்ன, நம்ம மரியாதை என்ன, அப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணாதீங்க. கவனம் கவனிக்க மட்டும் கவனிங்க. நம்ம கைக்கு மீறி போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள், வேற ஒன்றுமே நம்மளால பண்ண முடியாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூணாம் பாவம் சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா சகாய சனியா இருக்காரு. சகாய சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவரோட வக்ர பார்வை அப்படின்றது ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுது. காரணம் என்ன அப்படின்னா குருனோட உச்ச பார்வை ஒன்பதாம் பார்வை சனி மேலே படியுது. அப்ப சனி வந்து கம்ப்ளீட்லி நல்லிஃபை ஆயிடுறாரு. இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அவர் வக்ர பார்வையினால வரக்கூடிய முரட்டுத்தனம் அடம் எல்லாம் காணாம போயிடுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு கலஸ்திர குருவா இருக்கார். குரு கலஸ்திர குருவா இருக்காரு அப்படின் போது மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாட்டு சனி காலகட்டத்திலே நிறைய கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பெரிய விரிசல், பிரிஞ்சிட்டவங்க ஜாஸ்தி. ஒரே வீட்டில் கணவன் மனைவியா பேருக்கு இருக்கிறவங்க ஜாஸ்தி, டிவோர்ஸ் நோக்கி போயின்னு இருக்கவங்க ஜாஸ்தி, டிவோர்ஸே வாங்கிட்டவங்க அப்படின்றவங்களும் இருக்காங்க. அப்ப இந்த ஒரே வீட்டில் ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்காங்க, அவங்களுக்குள்ள ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க உறவுக்காரங்க, என்னப்பா உங்கள் ஒய்ஃபை இப்படி ஒதுக்கி வைக்கலாமாப்பா, என்னப்பா உன் ஹஸ்பண்டை நீ இப்படி பண்ணலாமாம்மா, குழந்தைங்களுக்காக ரெண்டு பேரும் விட்டு கொடுங்கம்மா அப்படின்ற மாதிரி உங்கள் உறவுல ஒரு மறுமலர்ச்சி அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நாங்கள் டிவோர்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கோங்க, நாலு மத்தியஸ்தர் வருவாங்க, எதுக்கும் கொஞ்சம் டைம் பீரியட் கொடுப்பா, லேக்ஸ் பீரியட் தானே இப்போ இருக்குது, கோர்ட்டில் வந்து இவ்வளோ காலகட்டம் நீங்கள் பிரிஞ்சிருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கன்னு தானே சொல்லியிருக்காங்க, நம்ம மியூச்சுவல் கன்சர்னில் தானே போகிறோம், நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ளே திருப்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் சேர்ந்து வாழறதுக்கு. டிவோர்ஸ் கிடைச்சிருச்சுங்க, கிடைக்குமா? கிடைச்சிடும். டிவோர்ஸ் கிடைச்சிருச்சுங்க, என் ஒய்ஃப் எனக்கு பயங்கர டார்ச்சருங்க, என் கணவர் எனக்கு பயங்கர டார்ச்சர், டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்குமே, கிடைக்குமா? கிடைக்காதா? கிடைச்சிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களோட கஷ்டங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ரிலீவ் ஆகும். இப்போ எங்களுக்கு வந்து பாருங்க டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணம் நல்ல ஒரு கணவன் அணைய அமையறதுக்கு வாய்ப்பு உண்டா, மனைவி அமையறதுக்கு வாய்ப்பு உண்டா? நிறைய பேருக்கு அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே நாங்கள் வந்து பாருங்க ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம். உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்குமான ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது மேலும் இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எல்லோ வந்து மகர ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா லவ் வரும், ரிலேஷன்ஷிப் வரலாம். நாங்கள் ஒரு மத்தியம வயசுங்க, ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், எங்களுக்கு கூட குடுமி அடி சண்டை, அதில் சுதாரிப்பு அப்படின்றது வரலாம். புதுசாக ரிலேஷன்ஷிப் பிளான் பண்ணிட்டு இருக்கோம், ரிலேஷன்ஷிப் நிறைய பேருக்கு வரலாம். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், என்னங்க ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேசுறாங்க? இப்போ நிறைய பேர் ஜாதகத்துலேயே அது கேட்குறாங்க, ரிலேஷன்ஷிப் வருமா வராதா, எப்படி நீங்கள் ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? ஸோ அதை நாங்கள் சொல்கிறோம், ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்க குருனோட பார்வை ஒன்று மூணு பதினொன்று பாவத்தை பார்க்குறாங்க. உங்க சுயஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்ப உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் இன்னும் அதிகமாகும், பட்டை தீட்டப்பட்ட வைரமா ஜொலிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்குள்ள இருக்க சில பல குற்றங்களையும் குறைகளையும் நான் வந்து இதெல்லாம் தப்புன்னு நினைக்கிறேன், இது செஞ்சதுனால தான் நான் கஷ்டப்படுறேன்னு நினைக்கிறேன், இதை பெருத்த குற்றமா நான் நினைக்கிறேன், அதெல்லாம் திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் எக்ஸாக்டான காலகட்டம். நிறைய சுவாமி கும்பிடணும்னு நினைக்கிறேன், நிறைய கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், ரொம்ப பர்ஃபெக்ஷனாக மாற்றணும்னு நினைக்கிறேன், பர்ஃபெக்ஷனிஸ்டாக மாறணும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. ஏன்னா சனியினோடு தான் உங்களோட ராசி அதிபன், சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால உங்களுக்குள்ளேயே ஈகத்தன்மைன்றது ஜாஸ்தி இருக்கும், நாலு பேருக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும் அப்படின்னு சொல்ல இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை குரு பார்க்குறார். உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். தம்பி தங்கச்சி ஏதோ ஒரு விதத்துல they will be supportive for you அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் லாபஸ்தானத்தை குரு பார்க்குறார். மகரம் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க. உழைக்கிறது என்னோட பிரதானமான விஷயம், நான் எப்படி சுவாசிக்கிறனோ அந்த மாதிரி உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகரம். அப்படிப்பட்டவங்க திடீர்னு சோம்பேறித்தனமாகவும் மாறுவாங்க. அது ரீசன் எப்படின்னா சனியனோட பார்வை வச்சு சனி உட்காரதை வச்சு, அது ரெண்டாவது. பட் பியாண்ட் that இப்படி வந்து எண்ணக்கூடியவங்க almost all blue collar jobs மகரம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மகரம் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஃபேக்ட்ரி பர்சனாலிட்டிஸ், ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கவங்க, ஏழு எட்டு ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கவங்க கூட மகரம் இருப்பாங்க. ஆக இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து என்ன தொழில் செஞ்சாலும் அடிமட்ட லெவலில் ஒரு கூலி வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து அப்லிஃப்ட் ஆகும். ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அபரிவிதமான லாபம் அப்படின்றது கிடைக்கும். இல்லைங்க நான் ஒரு சின்ன வந்து பிளம்பர் வேலை தான் செய்கிறேன், நிறைய உங்களுக்கு வந்து ஒர்க் கிடைக்கும், புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். நீங்கள் எப்படியும் உழைக்கிறதுக்கு யோசிக்க மாட்டீங்க, நல்லா உழைப்பீங்க. அப்போ லாபம் வருமானம் அப்படின்றது அதிகரிக்கும். சிம்பிள்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன். நான் வந்து பாருங்க ஒரு சின்ன லெவலில் கிளினிக் வச்சு நடத்துறேன். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு சின்ன லெவலில் கிளினிக் வச்சு நடத்துறேன். இப்போ என்ன பண்ணேன், நான் பத்து பெட்டு போட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி என்னோட தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வளர்ச்சி. பிரம்மாண்டம்னா நான் நூறு பெட்டு ஹாஸ்பிட்டல் போட முடியாது, பத்து பெட்டு போட்டு ஹாஸ்பிட்டல் போட்டேன். ஆல்ரெடி எனக்கு நூறு பெட்டு ஹாஸ்பிட்டல் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு இடத்துல ஒரு பத்து பெட்டு போட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போடுறேன். ஏதோ ஒரு விதத்தில் என் தொழில் பிரம்மாண்டமாகுது அப்படின்றது சுக்கிரனுக்கு. சுக்கிரன் உட்கார்றதுனால இந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் தொழில் ஸ்தானத்துல நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கார். நீங்க வேலை செய்றீங்களா, உங்களோட ஹையர் அஃபிஷியல் கிட்ட பேச்சு பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவல்ல ஆர்குமெண்ட் வேண்டாம். அவர் என்ன, நீங்க நல்லா செஞ்ச வேலையே குட்டம், நீ சரியில்லை, நீ வேலை செய்யறதுக்கு லாக்கியே இல்லை அப்படின்னு சொன்னா கூட அமைதி அப்படின்றத காத்துக்கோங்க. நிறைய நேரம் வந்து பாருங்க, சைலன்ஸை விட ஒரு பெரிய ஆயுதம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. நம்ம பேசி பிரச்சனையாக்கிக்கிறத விட சைலண்டாக இருந்து நம்ம சமாளிக்கலாம். ஆக தொழில் செய்கிற இடத்துல ஏறக்குறைய நவம்பர் பதினாறு வரைக்கும் சைலண்டாக இருந்து சமாளிச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல புதன். நீங்க எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா உங்களோட வேலையை கொண்டு போறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் அப்படின்றது வரும். இந்த நவம்பர் பதினாறுக்கு மேல சூரியனும் அங்க வந்து உட்கார்றான் லாபஸ்தானத்துல. அப்ப நீங்க அதீத நேர்த்தியா, அதிக புத்திசாலித்தனத்தினோட உங்களோட திறமையினாலேயோ உங்களோட பேச்சு திறமையினாலேயோ உங்களோட ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னாலேயோ நீங்க உங்களோட தொழில எதையாவது புதுமையை புகுத்துனீங்க அப்படின்னா புதுமையை புகுத்துவீங்க. புகுத்துறதுக்கு அப்படி ஐடியாவே இல்லைன்னா கூட இந்த பதிவை பார்த்து ட்ரை பண்ணுங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கிரேட் ப்ராஃபிட், ஒரு அபரிமிதமான லாபத்தை கொண்டு வரும். புரியுதுங்களா? ஆக மகர ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்துல கவனம் அப்படின்றது இருக்கிறீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த மாதம் இனிமையான மாதம் அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா நாங்க உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இதனோட இம்பேக்ட் வந்து ஐம்பது சதவீதம், மீதி ஐம்பது சதவீதம் உங்க சுய ஜாதகம். இல்லைங்க, நான் இப்போ வந்து பாருங்க புதுசா வீடு கட்டணும், புதுசா வந்து தொழில் தொடங்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு ஃபாரின் ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும், இல்லை நான் வந்து பாருங்க நானே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இந்த மாதிரி பல முக்கியமான தருணங்கள்ல இருக்கேன், முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், எனக்கு என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியல, செய்யலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.